ஓ எப்பா பலராமா வாடா.
ஏவா
என்ன
பாச்சா அம்மா, ஆச்சா அம்மா, அம்மா அம்மா.
பலராமா? சொல்லப்பா.
எந்த பாச்சி ஒண்ணு எனக்கு ஒண்ணு அப்பாவுக்கு.
டேய், அப்படியே குத்து, அப்படியே வாய்.
அம்மா அம்மா, என்னை தூக்கி வச்சுன்னு இந்த டான்ஸ் ஆடு.
ஏண்டா பலராமா போட்டுட்டா சாமி. உன்னை வயிற்றுல சுமக்கும் போது கூட இவ்வளோ இருக்கு, பாரம் கிடையாது. இடுப்பு.
தேட தேட முன்ன பாரு சொல்றேன் நீ அண்ணா.
ஐயோ எப்பா, நான் ரெண்டு வயிற்றுக்கு
ஏய் லூச்சு பொண்ணு, லூச்சு பொண்ணு,
யாரு யாரு?
லூச்சு பையன் ஊட்டி கேட்டான்.
லூசா சுத்துறான்.
லூச்சு பொண்ணு, லூச்சு பொண்ணு. காதல் வாராடா, காதல் வாரா.
ஐயோ யாரு லூசு? இரு, வாய் மூடு, மூடு வாய், மூடு வாய். ஏண்டா யாரு லூசு பொண்ணு? பெற்றெடுத்த தாய் எப்படி ஒரு வார்த்தை உரைக்கலாமா?
ஓடி தேடாமுண்டா.
ஐயோ அம்மா. ஏண்டா உனக்கு யாரு நானு? அம்மா தானே.
அம்மா பொண்ணு,
இப்படி பேசலாமா? அம்மா பொண்ணா? அம்மா
அம்மா
வாடா, என் செல்ல வாடா, என் செல்ல குட்டி வாடா, என் அம்மா குட்டி வாடா, என் சேட்டு குட்டி வாடா.
கொஞ்சம் நல்லா நல்லா கொஞ்சம் கிடையாது, இது யான் குஞ்சு.
இப்படி கூட ஒரு பிள்ளைய பார்த்திருப்பீங்களா? ஒரு பெற்றெடுத்த தாய் மகனை பார்த்து அன்பா வார்த்தை உரைக்கிற இப்படியா சொல்லுவாங்க?
ஆமா ஆமா, நைட் எல்லாம் வா,
அம்மா கிட்ட சொல்லலாமா? என்ன லேட்டு வா,
நைட் எல்லாம் வா, அப்பா அப்பா அப்பா
இரு இரு, தெளிவா பேசுறோம்.
ஓடி தேடாமுண்டா.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. அப்படியே வாய் வழியா அடிப்பேன், அப்படியே வாயில அடிப்பேன்.
வீட்டை தான் அப்பா அடிச்சிருந்தாரு, நான் பார்த்தேன். நான்
மானம் போதுடா, மானம் போது.
என்னதான் சும்மா தான் தும்மு தும்மு சொல்றீங்க நீங்க. சும்மா இருக்கிற பையனை என்ன சும்மா சும்மா 10 ரூபாய் கொடுத்து பக்கத்து தெரு கடைக்கு போய் வர சொல்றீங்க. இந்த தெருவில கடைக்குது, இந்த போய் யார்தான் வாப்பா சொல்றீங்க, 6 மணிக்கு சொல்றீங்க,
விளையாட்டு பிள்ளைடாடி.
எது சொல்றீங்க?
நீ இல்லை என்றால் இந்த ஆயர்பாடியிலே எனக்கு பொய்து போவதும் தெரியாது.
நம்ம ஆயா பாடியில இருக்கிறோம்.
ஆயர்பாடி வாடாங்க.
அம்மா அம்மா, நேற்று இல்லாமா, நேற்று இல்லாமா.
ம்.
என்னத்தெல்லாமா அப்பா ஆப்புளி ஆப்புளி வாங்கி வந்ததா?
ஆ. டேய், சீ, போடா போ. அப்படியே குத்துறா சரி, பாய் மாதிரி.
குத்துருவான் நான். அப்பா ஆப்புளி வாங்கி வந்ததா?
ஆ. ஆ, ஆ.
நான் தானம்மா உனக்கு செல்ல, நான் தானே உனக்கு மூத்துறான்.
மூத்த மகன். ஆமா, மூத்திரமா. மூத்த மகன்.
பைத்தியக்காரன் தானே.
ஐயோ.
ஏன் சிரிக்கிறேன்?
டேய், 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 டேய்,
அது நாட்டுல சிரி.
ஏம்மா, என் மகனை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு?
ராஜா முண்டா.
கேக்குறேன், கேக்குறேன், கேக்குறேன். வாடா நீ. என் மகனை பார்த்து ஏன் சிரிக்கிறீங்க? அவனுக்கு என்ன குறைச்சல்? அவன் எவ்வளவு அழகா இருக்கான்.
நமது அருகாமையில் இருக்கக்கூடிய ஏகாச்சேரி கிராமத்திலிருந்து வருகை தந்திருக்கும் முனியன் என்று சொல்லக்கூடிய கலையன்பர் இதோ அம்மாவுக்கு 100 ரூபாய் கொடுத்து வர சொல்கிறாரு.
டேய்,
எதுக்கு 100 ரூபாய் கொடுத்துட்டு இன்னும் ஒரு 50 ரூபாய் கோரிட்டு தான் தான் இதோ தானி தானி தாத்தா தானிக்கு தானி.
எதுக்கு? ஆமா ஆமாடா, தட்டி தட்டி பேசுற பாரு.
இதோ
உனக்கு அந்த தாடி ஊட்டணும் பாரு.
அருமை தம்பி யுவராஜை பாராட்டிய ரூபாய் 150 வாரி கொடுக்கிறார்.
பாராட்டி
வாரி வழங்கி அனைத்து உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி. அம்மா
என் மகனை பார்த்து எதுக்காக சிரிக்கிறீங்க நீங்க?
அம்மா அம்மா, நான் பிறந்தல்ல, எனக்கு என்ன அழகு இல்லையா?
ஆ? ஆமா. ஆ.
எனக்கு அறிவு இல்லையா?
ஆ.
நான் அறிவான புள்ள பொண்ணு. இருக்கிறாங்க.
உள்ள இறங்கிட்டு பாருடா, டேய். உள்ள இறங்கி பாரு. பொறுமைடா, பொறுமையா அழைக்கணும். அவன் உன்னை பத்தி தெரியாது உனக்கு.
பைத்தியக்காரனா நானாப்பா? நான் அழகா பிறந்தனே, நீ அப்பவே ஆபரேஷன் பண்ணிக்கத்தானே அந்த கண்ணனை ஏன் பெத்தீங்க?
ஆ.
ஏன் பெத்தீங்க? எல்லாம் வரவங்களாம் கண்ணா கண்ணான்னு கொஞ்சம்
ஏண்டா? அழாத, அழாதப்பா, அழாத. டேய், உன் அண்ணனை பத்தி பெருமையா சொன்னா சந்தோஷம் தானே நமக்கு. ஆ? கண்ணா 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 என்று வாயார போட்டுறாங்க. இத பாரு, தம்பி பாத்தியா? தம்பி தம்பி எங்க?
தம்பி தந்தல ஊந்தி செத்துட்டான்.
டேய், அப்படி வாய் பண்ணி
ஓ என்ன வளாவலாமா?
ஏண்டா உடைய தம்பி பாத்தியா? கண்ணனை பாத்தியா?
ஏன் அந்த தேடா பண்ண கேக்குறீங்க?
ஏண்டா அவனும் எனக்கு பிள்ளைதாடி.
ஓ
இத பாரு, நீ அங்க ஐயோ ஐயோ
அம்மா கொஞ்சம் சோறு போடு.
கண்ணனை பார்க்கணும். இரு இரு, தம்பி தம்பி வரட்டும், தம்பி வரட்டும்டா.
இல்ல பாச்சி விடு. இல்ல பாச்சி விடு.
டேய், பாரு, போடு அப்படியே. போடு அப்படியே.
பாடியில் போடு.
ஆ?
ஐயோ, என்ன அப்படி யமனை பாக்குற மாதிரி பாக்குறீங்க? பாடியில் போடணும். தெரியலன்னா பவுடர் போடுவேன் விக்கிய நானு. பாடியில் போடணுன்ற.
கண்ணனை பார்க்க வேண்டும்.
தம்பி வந்தாதான் சாப்பாடு.
ஆமா.
கண்ணா
கண்ணா வாடா.
ஒய்தா ஒய்தா
பலராமன் அவர் கிருஷ்ணர்.
ஜெயச்சந்திர கண்ணன் வண்ணன்
அவன் கிடையாது. காளி காளி அவன் அண்ணா.
கற்பூரம் எங்கடா?
ஏய் கேக்குற ஏய்,
ஏய்,
அதான் சாவ சொல்லிட்டாங்க. பொம்பளை மூர்த்தி அதான் ஆதி தூக்கிடுறாங்க.
சிங்கார மேகவன்
காளி வந்துச்சா? காளி தான் சொல்லிட்டு போயிடுச்சா?
ஜெயச்சந்திர கண்ணன் வண்ணன்
ஐக்கிட்டு எங்க அண்ணன் பலராம வருவான், அவன் பல ரூபத்தை எடுத்துக்கிறான் போல.
சிங்கார மேகவண்ணன்
கிருஷ்ணர் ரூபம் எடுத்துக்கிறாரு, இது பலராம ரூபம் அவரு.
கங்கை பார்வதி அண்ணன் மதிமோக கமல வண்ணன் மறைநான்கு திரிலோகமும் அருள் செய்தன் தயனம் திருமாக வசுதேவகி செல்வ குணதயனம்.
அவரு அவர் தான் கிருஷ்ணர் எடுத்துக்கிறாரு அவரு.
ஜெயச்சந்திரன்.
ஜெயச்சந்திர கண்ணன் கண்ணன் சிங்கார மேகவண்ணன்
ஏய், என்ன போட இதை எங்க வாங்கினா?
சித்தர்கள் போற்றும் துயர் பக்தர்கள் காக்கும்
சித்தர்கள் போற்றும் துயர், சித்தர்கள் காக்கும் உயர்.
சித்தர்கள் போற்றும் துயர் பக்தர்கள் காக்கும் மறைநான்கு திரிலோகமும் அருள் செய்திடும் தயனம் திருமாகவ வசுதேவிக்கு செல்வ குணதயனம்.
ஜெயச்சந்திர கண்ணன் கண்ணன் சிங்கார மேகவண்ணன்
வாழைப்பழம் எந்த வாழைப்பழம்?
கண்ணா கண்ணா ஓடிவாடா, ஓடிவாடா.
அம்மாட நான் வந்தேன், எனக்கு ஏன் கற்பூரம் காட்டலாமா? அப்ப என்னை எவனுக்கு நீ பெத்த? என்னை எவனுக்கு பெத்த?
அம்மா அமருங்கள் தாயே, அமருங்கள் அம்மா. அம்மா மலரடியை பணிந்து
அம்மா உக்காரு உக்காரு.
வேணாம் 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 வேணாம்.
முன்னாடி முன்னாடி போ.
மலரடியை பணிந்தே
ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு. ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு.
ஆயிரம் உறவில் மறந்தவர் இல்லையே,
ஆயிரம் உறவினில் வளர்ந்தவர் இல்லையே,
ஆயிரம் உறவில் மறந்தவர் இல்லையே, அன்னையும் தந்தையும் தானே உன்னத தெய்வம் தானே.
மலரடியை பணிந்தே.
அம்மா அண்ணனுக்கு என்னமாச்சு?
போ போ போ.
ஐயோ கைத்து நல்லா இருக்குமா?
அவா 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 அவா.
கைத்து நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா கைத்து?
சாவடிக்கிறா சாவடிக்கிறா. தாஜா புட்டா எங்கடா? ஏய் மாட்டிக்கிச்சு அவள்தான்.
அண்ணா கைத்து நல்லா இருக்குதாண்ணா?
டேய் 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 கண்ணா, டேய் பலராமா,
கைத்து நல்லா இருக்குதாண்ணா?
சரி சீக்கிரமா போய் போதா?
இருடா இருடா இருடா. டேய் நீ போயிட்டா எங்க கதி என்னடா?
இல்ல சிரிச்சுக்கினா தூக்க மாட்டேங்கிறேன் நான் உன்னையா. சிரிக்கிறியா?
அம்மா நல்லா இருக்குமா?
இருடா இருடா
அண்ணனுக்கு
ஏய் நீ கை வச்சு செத்துருவோம் நான்.
இருடா, இரு இரு, அம்மா இருக்கு.
அப்போ அம்மா நான் செத்து போறேம்மா.
இருமா இருமா, நான் ஆகுறேன்.
சரி அம்மா அவனை மட்டும் அடிக்க.
அண்ணா அண்ணா இருண்ணா இருண்ணா இருண்ணா.
என்னவா என்னவா வம்பு வச்சுக்க பாரு நீ.
ஐயோ அறக்குதுற அந்த கயிறு.
கொஞ்சமா அவனுக்கு அறிவு இருக்கா?
ஏன்னா இவ்வளவு கோபப்படுற?
அடா
ஏன்னா என்ன ஆச்சு அண்ணா?
தம்பி கூப்பிடுறான்,
அண்ணா உன் தம்பி தானே நானு.
தம்பி தானே அழைக்கிறான்.
சாவடிக்கலான்னு பாக்குறியாண்ணா?
இல்லண்ணா,
உங்க அம்மா அதுக்கிற போ. நான் அனாதை புள்ள, நான்
நம்ம அம்மாண்ணா.
கிடையாது.
நம்ம அம்மா.
என்ன விருந்தாளிக்கு போத்த நான் உங்க அம்மா.
ஐயோ ஏன்னா இப்படி பேசுற?
போடா போடா.
அண்ணா
டேய்
முதல் பிறந்தவன் யாரு? யாரு யாரு?
அம்மா அம்மா அடிக்காதுண்ணா.
அவனை மட்டும் கற்பூரம் கொளுத்தி மடி மேல உட்கார வச்சு நான் செல்லும் பட்டு
அழக்கூடாது.
நான் எகிரி குச்சி
அம்மா அண்ணனுக்கு என்னம்மா ஆச்சு?
பைத்தியம் பைத்தியம் பிடிச்சி போச்சு.
வாங்க, இவ யாரு?
ஆ ஆ ஆ
உன்னுடைய சகோதரன், உன் தம்பி கண்ண பாசமா பேசணும், அன்பா பேசணும்.
எங்க எங்க அம்மா எங்க அம்மா போறான்.
ஆ எங்க அம்மா எங்க அம்மா.
நம்ம ரெண்டு பேரையும் ஏமாத்திட்டு அப்பா கிட்ட முறை தெரியுமா உனக்கு?
அடி வாங்க போற நீ, அப்படியெல்லாம் தவறா பேசவே கூடாது
அம்மா இருந்தாலும் எங்களுக்கு பசிக்குதும்மா.
கண்ணா.
அம்மா அம்மா பசி இருக்கு பாச்சாமா
அம்மா அம்மா
இரு இரு.
பாச்சாமா அம்மா எங்க பாச்சாமா
ஐயோ
அம்மா பசிக்குது அம்மா,
அம்மா.
அம்மா பசிக்குதும்மா. அம்மா
பசிக்குதே அம்மா பசிக்குதே,
பசிக்குது அம்மா பசிக்குதே, பசிக்குதே என் அம்மனே,
பிடிக்காத மாட்டிலும் இல்லையா?
பசிக்குதே என்ன மணி பிடிசாதமாகிலும் இல்லையா?
பசிக்குதே என் அம்மனே, பிடிசாதமாயினும் இல்லையா?
பசிக்குதே அம்மா பசிக்குதே.
அம்மா பாசி வேண்டுமா எனக்கு சோத்தி வேண்டுமா?
பாத்தி வேண்டுமே அம்மம்மா சோத்தி வேண்டுமே.
அம்மா கொடுக்கிறடா. பாசி வேண்டுமா எனக்கு சோத்தி வேண்டுமா?
பசிக்குதே அம்மா பசிக்குதே.
அம்மா
அம்மா பசிக்குதுமா, அம்மா பசிக்குதுமா, அம்மா பசிக்குதுமா,
அம்மா
கண்ணா கண்ணா,
அம்மா. ஆ
ஓ பா
உனக்கு பசிக்குதா?
ஆ
இத பரப்பா.
பா ஓ
டேய்
ஓ.
என்ன பண்றாரு அண்ணா?
அம்மா தான் மாடு தான் பால் கொடுக்கலன்னா பா ஹவு சொல்லி அப்படியே காம்பை பொடிச்சு இருப்பாங்க. அது மாதிரி பா ஹவு பா.
ஆய் எங்க வர போ. அம்மா பசிக்குதும்மா.
கண்ணா,
ஆ
அரண்மனையிலே நீங்க இருவரும் ஒற்றுமையோடு உணவு அருந்த வேண்டும்.
ஆ
உங்களுக்காக உணவு ஏற்பாடு செய்திருக்கேன்.
அப்படியா?
இருவரும் அமர்ந்து ஒற்றுமையோடு இருவரும் சண்டை
ஆ
ஆனா
போடாம ஆமா.
இந்த உணவு தானா?
நான் ஒருபோதும் நீ துண மாட்டேன். நான்
ஏங்க
ஐயோ இல்லைண்ணா, நீ தான் சாப்பிடணும்.
ஆனா எப்பா நீ போய் நீ வாசிடுடா.
ஐயோ நீ தான் சாப்பிடணும்.
ஆனா
நான் பாத்துக்கிறேன், நீ புறப்படுமா. அண்ணன் நான் பாத்துக்கிறேன்.
வேணாம்.
அண்ணா வாண்ணா, நீ வரவில்லை நான் சாப்பிட மாட்டேன் வா.
டேய் என்னை தொடக்கூடாது.
ஐயோ அண்ணா வாண்ணா.
எல்லாம் வரவங்களாம் உனக்கு தான் கோயில் காட்டுறாங்க, உனக்கு தான் எல்லாம் பண்றாங்க.
ஆ சரி, அனைத்து நான் உனக்கே செய்ய சொல்றேன், வாண்ணா. ஐயோ சாப்பிடலாம் வாண்ணா, முதல்ல நீ தான் சாப்பிடணும்.
சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு.
ஆ முதல்ல நீதான்.
எச்சப்பாலை குடிச்ச பையன் தானே நீ?
ஆமா ஆமா நீதான்.
உனக்கு முன்னாடி போட்டது யாரு? நீ பின்னாடி யாருமே போறது கிடையாது.
நான் பின்னாடி பிறந்தேன், உனக்கு பிறகு நான் பிறந்தேன். ஆ ஆ
அப்போ வந்து அண்ணன் நான் என்ன கொடுக்கணும்னோ சத்தியம் மேல பூமாதேவி சத்தியமா.
ஆ அதுதான் நான் சாப்பிடுவேன். ம் ஆ பூமாதேவி மேல இருக்குதா?
ஏய், அந்த சின்ன பசங்க எப்படி வேணாலும் சொல்லலாம்டா.
சரி வா.
நீ அடியே உட்கார கெட்ட வரக்கூடாது.
ஆ நான் கிட்ட அமர மாட்டேன்.
கற்பூரெல்லாம் கொளுத்துறாங்க நேற்றுக்கு.
தெரியலையேண்ணா.
பணம் அதிகமாகி போச்சுன்னா கொளுத்துவாங்க.
அப்ப உன்னோட பணம் அதிகமா இருக்குதா?
நம்ம கொளுத்துறோம், நம்ம என்ன கொளுத்துறோம், நம்ம திருடி வீட்டுக்கு எடுத்துன்னு போவோம்.
சரி சாப்பிடுண்ணா, நீ சாப்பிடு.
இது மூணு வாய் பயங்குது.
ஆ
இது எப்படி சாப்பிட்ட?
தெரியாது உனக்கு?
நான் தான்
நான் சொல்லி தரட்டுமா?
இல்லை, நான் தான் தோணும்.
ஆ சரி.
நம்ம செல்லமா போனோம். தம்பி தானே நீ?
ஆ அண்ணா
தம்பியா தம்பியா கண்ணா ஓடி வாடா, மணி வண்ணா ஓடி வாடா.
அண்ணா
அண்ணா அண்ணா நான் எப்படி சாப்பிடணும்?
அண்ணா ஓடி வாடா வண்ணா ஓடி வாடா.
அண்ணா ஓடி வாடா. இத பாத்தியா, இதுதான் ஆயப்பழம்.
ஆ சாப்பிடுண்ணா. ஐயோ வாழைப்பழம்.
நான் அண்ணனா நீ அண்ணனா?
நீதான் அண்ணன்.
அப்ப நான் என்ன சொல்லணும்? அப்ப இதுதான் ஆயப்பழம்.
ஆ சரிண்ணா. ஆ சரி,
என்னது சரியா? ஆயப்பழம்.
எனக்கு தெரியலண்ணா அது எப்படின்னு.
இது எடுத்து இப்படி நல்லா ஊற்றிட்டு நல்லா நம்ம வாயில
எடுத்து தோலை ஊத்திட்டு வாயில சாப்பிடுண்ணா. அண்ணா சாப்பிடு, சாப்பிடுண்ணா.
தோல் மட்டும்தான் என் கையில இருக்குது.
ஐயோ அதுக்குள்ள ஒரு பழம் சாப்பிட்ட.
இன்னொரு பையன்
ஆ சாப்பிடுண்ணா. நீ சாப்பிட்ட மிச்சம் நான் சாப்பிடுவேன்.
நான் எங்க சாப்பிட மாட்டேன்னு நினைக்கிறேன். நான் சின்ன சின்ன கால் வைத்து கண்ணா ஓடி வாடா,
சின்ன சின்ன கால் வைத்து கண்ணா ஓடி வாடா.
கண்ணா ஓடி வாடா.
சாப்பிடுண்ணா. அண்ணா சாப்பிடுண்ணா.
வயிறு ரொம்பி போச்சுடா,
ஐயோ அண்ணா நீ சாப்பிடுண்ணா. என்னண்ணா
எனக்கு வயிறு ரொம்பி போச்சுடா கண்ணா.
ஏன்னா
ஏன் சாப்பிடு, சாப்பிட்டு மீதி வச்சுக்கிறேன் பாரு.
அப்ப நான் சாப்பிட்டுமா?
சாப்பிட்றேன்
அண்ணா நான் சாப்பிட போறேன். சரிண்ணா நம்ம வாங்கிக்க வா, வாங்கி கொள்வா. வாண்ணா.
சத்தியமா என் வாயில வைப்பா.
ஆ சத்தியமா வாயில வைப்பேன். பழம்.
வாய பயத்தை உச்சி எடுத்து வாயில வச்சா கண்ணை.
ஆ அம்மா அண்ணனே மொத்த பழத்தை சாப்பிட்டாம்மா பாருமா.
உனக்கு கொடுக்கவே இல்லையா?
இல்லம்மா தோலை கூட சாப்பிட்றேன் பாருமா அண்ணன்.
ஏண்டா பலராமா, அவன் யாரு தம்பி தானே, அவனுக்கு உணவு கொடுக்க வேண்டியதானே?
அடிமா அண்ணன் அடிமா, அடிமா அண்ணன் அடிமா, அடிமா அண்ணன் அடி, அடி அண்ணன் அடிமா.
ஏண்டா ஏன் சாப்பிடுற? எதுக்காக அவ்வளவு கொழுப்பு?
எனக்கு அண்ணன் பழமே கூடாதும்மா.
அழக்கூடாது, அழாத கண்ணா.
அண்ணனே சாப்பிட்டாம்மா மொத்தத்தை.
அவன் தம்பி தானே, அவனுக்கு கொடுத்தா என்ன? டேய்
ஒரு பஸ் கவுந்துருண்டா.
டேய்,
ஏய், இந்த வயசுலயே என் வாயில தோலை வைக்கிறியே,
குழந்தை அவனுக்கு கொடு,
இன்னும் வந்தா அவன் என்ன தேத்தான் என் வாயில வைப்பான்.
அம்மா பாரும்மா.
கொஞ்சம் கூட கொடுக்கவே இல்லை உனக்கு.
இல்லம்மா அண்ணனே சாப்பிட்டாம்மா.
எப்படியா பஞ்சாயத்து பண்ண வந்துக்கிறான் பாரு.
அனைத்து வேண்டாம், சாப்பிடலாமா? தம்பி பசிக்குது என்று உரைக்கின்றான்.
தோலை துணுவான்,
அடிமா அண்ணனா.
எழுது வா, வாடா வாடா, வரியா இல்லையா?
சாவடிச்சிரு, சாவடியே சாவடி. ஏய், பாய்ச்சிட்டு மூணு போ, சாப்பாடே வேணாம், எடுத்து போடு, எடுத்து போடு, எடுத்து போ. உள்ள வந்து ஒண்ணு வைக்காதீங்க, தூளுடுங்க.
அண்ணா வாணா, எங்க போல வாணா.
ஏம்பா இன்னும் மயக்கமா?
நீ தானே அதிகமா சாப்பிட்ட, நீ தானே அதிகமா சாப்பிட்ட. ஏப்ப வருது
பசி ஆப்பண்டா அது, பசி ஆப்ப.
அண்ணா? இருவரும் சாப்பிட்டுட்டோம், இருந்தாலும் விளையாடலாமா? விளையாடலாமா? நாம் இருவரும் விளையாடலாம்.
அப்பா அம்மா விளையாட்டு விளாடலாமா?
அது என்ன அப்பா அம்மா விளையாட்டு இல்லை? யார் அப்பா யார் அம்மா?
நைட்டில் அப்பா அம்மா விளையாடுவாங்களே, பார்க்கலைங்க.
நான் பார்க்கல.
சின்ன பையன் தூங்கிடுற, நான் பானை சந்தில் தூங்குற மாதிரி கம்முன்னு உக்காந்துருப்பேன். லைட் ஆஃப் பண்ண வெளி ரெண்டு அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்கும்.
ஆமா, இல்ல யார் அப்பா யார் அம்மா?
நீ தான் அம்மா, நான் அப்பா, நான் வாழ்.
நான் அம்மா, நீ அப்பா.
யார் சிரிக்கிறாங்க அவங்க?
ஐயோ வேணாம், வேணாம்,
<laughs>
நீ அப்பா.
நான் வாழைக்கு போட்டு வருவான். நான் வாழைக்கு போட்டு வந்த உடனே நீ சோறு ஆக்கி வைக்கணும்.
நான் சோறாக்கி வைக்கணும்,
நான் வந்து சாப்பிட்டு தூங்கிடுவேன்.
தூங்கிடுவேன்.